மற்ற ஆட்சிகள் எல்லாம் ஒரு திருடரோ ஒரு கொள்ளை கும்பலோ ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம நடந்து போகும்போது காலில் இருக்க கொலுசு திருடனா கொலுசை மட்டும் தான் திருடிட்டு போவான். இந்த ஆட்சியில மட்டும்தான் சுதந்திரமா காலோட சேர்த்து வெட்டு கொண்டு போயிடுவான். அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது Tamilnadu டில். அந்த படத்தை நான் பார்த்தேன். அந்த படத்துல வந்து காவல்துறை வந்து எப்படி வந்து காவல் நிலையத்துல ஒருத்தரை அடித்து துன்புறுத்தி இவ்வளவு வன்முறையை கட்டவிழ்க்கிறதுன்னு பார்க்கும்போது எனக்கு நெஞ்செல்லாம் பதபதைக்குது, என் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, எனக்கு 3 நாளா தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதே உள்துறை அமைச்சர் திரு MK Stalin அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு மேடையில பேசுறாரு, அந்த இயக்குனரை பாராட்டுறாரு. ஒரு படத்துல நடந்ததுக்கே 3 நாள் தூங்காத முதலமைச்சர் உங்களுடைய ஆட்சியில நிஜமாகவே ஒரு இளைஞர் இன்றைக்கு காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரே, நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நேரா போய் இருட்டுக்கடை அல்வா கடையில அங்க இருக்க அல்வாவை டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் இத்தனை முறை வாக்களித்து உங்கள் குடும்பம் முன்னேறாத போது அங்கு ஒரே ஒரு குடும்பம் மட்டும் உங்கள் வாக்குகளை வாங்கிக் கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஏன் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். எங்களுடைய முதலமைச்சர் வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாரு அப்படின்னு சென்னையில் ஒரு அமைச்சர் பேசுறாரு. ஏன் வலது கரத்தை வந்து வலதுசாரிகளுக்கு வாடகைக்கு விட்டுருக்கீங்களா பாஜகவுக்கு? ஏன் வலது கரம் வேலை செய்யாதா? மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்கள் பேசுகிறார். மத பிளவுவாத சக்திகளான இந்த பாஜகவோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு. அண்ணன் ஏன் வந்து நாங்க கூப்பிடவே இல்லையா அப்படிங்கிறாரு. நீங்க பாஜகவா? ஒரு நாள் உங்களுக்கே நீங்க திமுக இருக்கீங்களா பாஜக இருக்கீங்களா டவுட் வந்துச்சா?